ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. வணக்கம் ரிஷபராசினியர்களே, இது வந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள், கோச்சார பலன்கள். அதாவது ஒன்று ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கரெக்டாக சொல்லணும்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபராசி தான் சூரிய பகவான் இருப்பார். அப்படி பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். கொஞ்சம் கல்வி சம்மந்தப்பட்ட லோனாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பத்திற்கான பண முயற்சியாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்திலிருந்து சூரியன் மிதுனத்துக்கு மாறிடுவார். ஆக இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து ரிஷபராசிக்கு பண முயற்சிகளும் திருமண சம்பந்தத்திற்கான விஷயங்கள் வந்து கூடி வரும். அலைன்ஸு வந்து பார்த்தா அது முடிவுக்கு வரும். அலைச்சல் திருச்சியில் இருந்தால் அது முடிவுக்கு வரும். வாகன சம்பந்தப்பட்ட பழுது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவரை ஏற்பட்டிருந்தால் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பான பலன்களை தரும். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரிஷபராசிக்கு ஒன்று ரிஷபம், ரெண்டு மிதுனம், மூணு கடகம், நாலு சிம்மம். ரிஷபராசிக்கு நாலு கூடியவர் மிதுனத்திற்கு வருகிறார், ரெண்டாம் இடத்திற்கு. நாலு கூடியவர் ரெண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது என்ன ஆகும்? அதுவும் மாத கிரகம் தான் இருந்தாலும் கூட நாலு கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது வீடு சம்மந்தப்பட்ட லோன் எதுவும் முயற்சி பண்ணீங்கன்னா, வீடு கட்டாமல் பாதியில் இருக்கிறவங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட லோன் கேட்டால் கிடைக்கும். அதே மாதிரி இது வாகன சம்மந்தப்பட்ட லோன் கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த பதினஞ்சா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னா ரிஷபராசியிலிருந்து ஜென்ம குருவாக இருந்தாலும் ஏழாம் இடத்தை பார்ப்பார். பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம், மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட விஷயம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும், ஒரு நிச்சயத்துக்கு வரும். ஆக ரிஷபராசிக்கு இந்த ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இதுவரையில் தடங்கள் பற்ற விஷயங்கள், முன்னேற்ற தடைகள், தொழில் தடங்கள், வருமான முயற்சிகள்லாம் குறைவாக இருந்தாலும் கூட உழைப்புக்கான பலன் இல்லை என்றாலும் அனைத்துக்கும் எதிர்ப்பதமாக உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், முயற்சிகள் பலிதமாகும். ஏனென்றால் சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சாம் தேதி முதல் மாறுகிறார். ஆகவே நாலாம் இடத்து சூரிய பகவான் இரண்டாம் இடத்துக்கு வருவதால் சரியான நேரத்திற்கு சாப்பாடும் சரியான நேரத்துக்கு பயணத்திற்கான டிக்கெட் ரிசர்வ் பண்ணால் முன்னே டிக்கெட் கிடைக்கும். இதுக்கு முன்னே கேட்டால் கிடைக்காது. இப்போ டிக்கெட் ரிசர்வ் பண்ணால் கிடைக்கும். ஏன்? ஸ்கூலில் ஆரம்பிச்சிருச்சு, அதனால டிக்கெட் கிடைக்கும். அது ஒரு காரணமாக இருந்தாலும் கூட நாலு கூடியவன் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால பயணத்துக்கான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிக்கான விஷயங்கள் பயணத்தின் மூலமாக ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்கு இந்த ஜூன் மாதத்தில் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பொற்காலமே. வாழ்க வளமுடன். வணக்கம்.